Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஆல்ரெடி ஒரு வீடியோ பேசி வச்சேங்க. அந்த வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணல. இன்னைக்கு ஈவினிங் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். நேற்றுக்கு நைட்டு பேசின வீடியோ அது. ஆக்சுவலாக இன்றைக்கி ஈவினிங் போஸ்ட் பண்ணலாம்னு நினச்சேன். அஃபிஷியலான ஒரு அப்டேட்டே வந்து வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, போஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. எஸ், என்ன அப்படின்னா நம்ம மகாநதி சீரியலில் அப்கமிங் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வரப்போகுது. எஸ், பொங்கல் செலிப்ரேஷன் மீன்ஸ் வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் வந்து நம்ம சீரியல் வந்து இருக்கு இல்லையா பொங்கல் அப்போ. அந்த பொங்கல் அப்போ டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக எபிசோட்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, இதில் ரொம்ப க்யூட்டான தருணங்கள்லாம் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். என்ன க்யூட்டான தருணம் அப்படின்னு சொல்கிறீங்க, விஜய் காவேரி அப்படின்னு யோசிக்காதீங்க. க்யூட்டான தருணம்ன்றது நம்ம விஜய் வந்து இறங்கி ஒரு சில விஷயங்கள்லாம் செய்ய போகிறாரு அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்க போகுது இந்த பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்ட்டு. இப்போ எந்த அளவுக்கு நம்ம காவேரியோட அந்த பேபி ஷோவர் ஃபங்க்ஷனை வந்து அவரே வந்து டிசைன் பண்ணி எல்லா ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி பொங்கலுக்கும் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்க போகுது கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது அஃபிஷியலான ஒரு வீடியோ அம்மா பையன் சேர்ந்து ஒரு ரீல்ஸாகவே போஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஐயையோ நம்ம போடுறதுக்குள்ளே வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு சர்ப்ரைஸாக இதை சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். தீபாவளி செலிப்ரேஷன் வந்திருக்கு, அதே மாதிரி இப்போ பொங்கல் செலிப்ரேஷனும் வருது அப்படின்னு சொல்லி. மகாநதியில் செலிப்ரேஷன் அப்படின்னாலே ரசிகர்கள் ரொம்பவே ஹாப்பியாக தான் ஆயிடுவோம். ஆனால் என்ன ஒன்று, செலிப்ரேஷன்னா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள், அதுக்கு மேலே செலிப்ரேஷன் போகாது நம்ம விஜய் டெலிவிஷனில் மகாநதியை பொறுத்த வரைக்கும்.